இந்த உடற்கட்டு மந்திர விபூதி, உடல் கட்டுறதுக்காக இந்த உடற்கட்டு மந்திர விபூதியை வந்து மந்திரம் ஜபம் பண்ணும்போது தான் பயன்படுத்தணுங்கிறது இல்லை. உடம்புல வியாதி இருக்குது, இல்லை ஏதோ ஒரு வியாதி வந்து நமக்கு வரப்போகுது, இல்லை ஏதோ ஒரு வைரஸ் நம்மளை வந்து அட்டாக் பண்ண போகுதுன்னா கூட இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஒரு எதிரி நம்மகிட்ட வரான்னு கூட இதை பயன்படுத்திக்கலாம். ஏதோ ஒரு பிரச்சனை நம்மளை நோக்கி வருதுன்னா கூட நம்ம அதை பயன்படுத்திக்கலாம். நம்மளை நோக்கி நம்ம பொண்டாட்டி வந்து பூரி கட்டை தூக்கிட்டு இருந்தால் கூட பயன்படுத்திக்கலாம்.
கொரோனா ஒளியை பயன்படுத்திக்கலாம் குருஜி.
எது?
கொரோனா.
பயன்படுத்திக்கலாம், கொரோனாவுக்கும் பயன்படுத்திக்கலாம். அமாவாசை அன்னைக்கு வந்து காராம்பசு விபூதி ஒரு செம்பு தட்டில் பித்தளை தட்டில் பரப்பிக்கங்க. அரச மர குச்சியில் வந்து இந்த மந்திரத்தை எழுதிக்கணும். 108 முறை இந்த மந்திரத்தை ஜெபம் பண்ணி இந்த விபூதியை சுற்றி போட்டுட்டிங்கன்னா போதும். 3 முறை இந்த மந்திரம் ஜெபம் பண்ணி உங்களை சுற்றி போட்டால் போதும். எந்த செய்வினை, பில்லி சூனை, ஏவல், வியாதிகள், பிரச்சனைகள் எதுவுமே உங்களை தேடி வராது. உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இன்றைக்கி வரப்போகுதுன்னா கூட இதை நீங்கள் தினமும் கூட இதை பயன்படுத்திக்கலாம். அது வியாதியாக இருந்தாலும் வராது, இல்லை செய்வினை கோளாறாக இருந்தாலும் வராது, எதிரி தொல்லையும் வராது, எந்த பிரச்சனையும் உங்கள்கிட்ட வராது.
இது டெய்லி 108 போடணுமா இல்லை மொத்தமாக 3 தடவை சொன்னால் போதுமா?
டெய்லி 3 முறை சொன்னால் போதும். ஆமாம்,
சரி, நோய் வந்த பின்னால் சொல்லணுமா, வர்றதுக்கு முன்னால் சொல்லணுமா?
வரத்துக்கு முன்னாடியே சொல்லலாம், வந்ததுக்கு அப்புறமும் சொல்லலாம்.
Thank you Guru.